இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை நீங்கலாக்குவார். சங்கீதம் 25ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுது, என் கண்கள் எப்பொழுதும் கர்த்தரையே நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுவார். அதாவது எங்களுடைய கால்கள் வலையில் சிக்கிக் கொள்ளாதபடி வலைக்கு நீங்கலாக்கி தப்பித்து கொள்வதற்கான வழிகளை உண்டு பண்ணி தருகிறவர் நம்முடைய தேவன் மாத்திரம்தான். நாங்கள் தேவனை நோக்கி கொண்டிருக்கும் பொழுது எங்களுடைய கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுவார் என்று தாவீது ராஜா சொல்றார். வசனம் சொல்லுது, வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் அவர் எங்களை தப்பி வைக்கிறார் என்று. உண்மையில் எங்களுடைய கால்கள் எங்களை அறியாமல் ஏதாகிலும் ஒரு வலையில் சென்று சிக்கிக் கொள்ளாதபடிக்கு தேவன் எப்பொழுதும் எங்கள் மேற் கண்ணோக்கமாயிருந்து எங்களுடைய கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுவிக்கிறார். இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற வலை சாதாரணமாக தடைகள் மாத்திரமல்ல, எங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுகிறதான ஒவ்வொரு போராட்டங்களையும் குறிக்கிறது. உண்மையில் அப்படியான ஒவ்வொரு போராட்டங்கள் மத்தியிலும் நாங்கள் போய் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு தேவன் எங்களை விடுவிக்க போதுமானவராக இருக்கிறார். எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதான தடைகளாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதாயிலும் ஒரு வியாதியோ வியாகுலமாக இருந்தாலோ சரி, அல்லது ஏதாயிலும் ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கூட எங்களுடைய கண்கள் தேவனை நோக்கி கொண்டிருக்கும் பொழுது தேவன் அவற்றிலிருந்தெல்லாம் எங்களை நீங்கலாக்கி விடுவிப்பார். ஆகையால இந்த வசனத்துல சொல்லப்பட்டது போல எப்பொழுதும் எங்களுடைய கண்கள் தேவனையே நோக்கி கொண்டிருக்கட்டும். சகலத்திலும் இருந்து எங்களை விடுவித்து பாதுகாத்து கொள்ள அவர் ஒருவரே போதுமானவராக இருக்கிறார். Have a hopeful day.